அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நிறையா நபர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து திருமணம் வந்து காலதாமதம், ரொம்ப காலதாமதம், நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா திருமணம் ஆகாமல் இருக்கிறார். ஏன் என்று சொன்னால் அந்த ஜாதகத்தில் இருக்கிற சில பிழைகளை சரி பண்ண அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் பார்த்த ஜோதிடர்களும் அதற்கு சரியான ஒரு கோணத்தில் வந்து தீர்வு சொல்வதில்லை. அவங்க ப அவங்க படித்த அளவு அவ்வளோதான். அதுக்காக அவங்கள நம்ம வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒருத்தர் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் வண்டி ஓட்டுறோம், ஒருத்தன் அறுபது கிலோமீட்டர் ஓட்டுறோம், ஒருத்தன் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓட்டுறான். அது அவன் அவன் திறமை. அப்போ அவ இவர்களுக்கு அந்த ஆதிபத்தியம் சரியாக இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ திருமணம் சீக்கிரம் நடக்கணும். நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசுலேயும் வந்து பெண்களுக்கும் திருமணம் ஆகலை, ஆண்களுக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, திருமண வீடுகளில் திருமணம் நடப்பதை தொடர்ந்து பார்க்கணும். ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்களா, எத்தனை மணிக்கு முகூர்த்தம், அந்த முகூர்த்தம் வந்து ஆரம்பிப்பதற்கு முன்னால் முதல் வரிசையில் போய் உட்காந்துடணும். முதல் வரிசையில் போய் நம்ம வாட்டுக்கு உட்காந்துடணும். யார் வந்து என்ன ஏது என்ன ஏதுன்னு கேட்காங்களா கேட்கல அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அந்த கல்யாணத்தில் மாப்பிள்ளை அழைப்பை கூப்பிட வர சொல்லுவாங்க, பொண்ணு அழைப்பை கொண்டு வருவாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லலான்னா வந்து மா எல்லாம் வந்து மந்திரங்கள்லாம் இதை நீங்கள் பார்க்கணும், பார்த்துக்கிட்டே வரணும், ரெகுலராக பார்த்துட்டே வரணும். அப்போ ரெகுலராக வந்து நமக்கு வருகின்ற பத்திரிகைகள், திருமண பத்திரிகைகள் வருகின்ற வீடுகளுக்கெல்லாம் இந்த திருமணமாகாத கன்னிகளும் திருமணமாகாத ஆண்களும் என்ன போய் உட்கார்ந்து அந்த திருமணத்தை அழகாக கண்ணார பார்க்கணும், நல்லா பார்க்கணும், ரசித்து பார்க்கணும். எப்படி தாலி கட்டுறான், அந்த பொண்ணு எப்படி சிரிக்குது, அந்த நளினங்கள், அந்த திருமணத்தில் இருக்கிற அந்த ஒரு சந்தோஷங்களை நாம் பார்க்க வேண்டும். அந்த திருமணத்தில் இருக்கிற சந்தோஷத்தை நம்ம பார்க்க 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 என்ன சொல்கிறான்னா, நம்மகிட்ட என்ன இல்லை, திருமணம் நடக்கக்கூடிய யோகம் இல்லை. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இங்கே ட்ரையாக இருக்குது, அங்கே வந்து என்ன சொல்ல குளுமையாக இருக்குது. அந்த ட்ரையாக இருக்கிறது என்ன சொல்கிறாங்க, அந்த குளுமையை வந்து ஈர்த்துரும். அப்போ திருமணமாக நடப்பதை தொடர்ந்து பார்க்கணும். இந்த விஷ்ணு சிவன் இருக்கிற ஆலயங்கள் இருக்குல்லையா, விஷ்ணு சிவனும் இரு இருக்கிற ஆலயங்களில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து மாலை வாங்கி போடணும். அதாவது சிவன் பார்வதி இருக்கின்ற கோவில்களில் வந்து என்ன செய்யணும்னா தொடர்ச்சியாக வெள்ளி செவ்வாய்களில் வந்து மாலை வாங்கி போட்டு வரணும். அதாவது வந்து கடவுள் வந்து தம்பதி சகிதமாக இருக்கின்ற கோவில்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். தம்பதி சகிதமாக இருப்பாங்க ஒரே இதில் வந்து இருப்பாங்க. கழுமலையிலலாம் வந்து என்ன சார், வள்ளி தெய்வானை வந்து என்ன சார் சேர்ந்தே இருக்குது. இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே மாலை வாங்கி போடணும். அதே சமயத்தில் சிவன் விஷ்ணு ஆலயங்களுக்கு போய் வந்து என்ன சொல்லலாம்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போய் ஒரு மாலை ரெண்டு மாலைனாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா அம்மனுக்கும் ஐயாவுக்கும் ரெகுலராக நீங்கள் வாங்கி போட்டு வந்தீங்கன்னா தான் நல்லது. ரெண்டாவது, திருமணம் திருமணத்திற்கு உதவி செய்யணும். திருமணத்திற்கு வந்து கண்டிப்பாக உதவி செய்யணும். அப்போ திருமணத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக உதவி செய்ய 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 என்ன நடக்கும்? கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது, எந்த திருமண வீடு, திருமணம் ஆகாதவங்க எந்த திருமண வீட்டிற்கு போனாலும் வெள்ளியால் செய்த பொருட்களை தானம் பண்ணுங்க. செலவானாலும் பரவாயில்ல. எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா வந்து வெள்ளி பொருள் வந்து என்ன சொன்னான்னா திருமணமான தம்பதிகளுக்கு வெள்ளி பொருள் தானம் பண்ணுகின்றவனோ அவனுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். சரி, ஒரு குடும்பத்தில் வந்து என்ன சொன்னால் புது புதுசாக கல்யாணம் ஆகியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வெள்ளி டம்ளர் வாங்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த வெள்ளி டம்ளர் யூஸ் பண்ணப்படும். யூஸ் பண்ணப்படும் போது எங்கே வரும்? இந்த வாயில் வச்சு என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வரும். வாய் என்பது ராகு. ராகு என்பது போகத்தை தூண்டிவிடக்கூடிய சக்தி. நீ கு நீங்கள் கொடுக்குற கிளாஸு அவன் அவன் போய் குடிக்க குடிக்க என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கிற ராகு பகவான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அவன் பிறருக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இனிமையை கொடுக்க கொடுக்க நம்மகிட்ட ஒரு தரித்திரம் இருக்குது. அந்த தரித்திரத்தை போக்குவதற்கு பிறருக்கு இனிமையை செய்ய செய்ய அந்த இனிமையை வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அது அப்படியே ரெஃப்ளெக்ஷன் ஆகி டபுள் மடங்காக வரும். அந்த டபுள் மடங்காக வ வந்துடும். நீங்கள் எதையுமே சொ நீங்கள் ஒன்றை கொடுத்தீர்கள் என்று சொன்னால், மனதார தாராளமாக கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு டபுள் மடங்கு திரும்பி வரும். இது உண்மை. இப்போ நான்லாம் வந்து நான் எப்பயுமே என்ன செய்வேன் தெரியுமா? ஏதாவது ஒரு உணவு தானம் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எதுக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னத்தை நம்ம வந்து ஏதோ எனக்கு பண்ணணும், அவ்வளோதான் பண்ணுவேன். பண்ணிட்டு என்ன சொல்கிறேன்னா, இன்று வரை எனக்கு வந்து என்ன சொன்னான்னா உணவுக்கு தரித்திரம் வந்ததே கிடையாது. நான் எங்கே போனாலும் வந்து என்ன செய்ய எனக்கு கவனிக்கிறதுக்கு ஆள் இருக்கும். ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் எனக்கு கவனிக்கிறது, ஆஃபீஸுக்கு வந்தாலும் என்ன சொன்னால் ஸ்டா சாப்பாடு என் டேபிளுக்கு வரும். இரவு வீட்டுக்கு போனீங்கன்னாலும் என்ன சொன்னால் எனக்கு விருப்பமான உணவு இருக்கும். நான் வந்து வீட்டில் சொல்லிட்டெல்லாம் வரமாட்டேன். எனக்கு இன்றைக்கி ராத்திரி இதை பண்ணி வைங்க அப்படின்லாம் சொல்லிட்டே வர மாட்டேன். நான் ஏதோ ஒரு நினைப்பேன், நான் அது இருக்கும். எப்படின்னு எனக்கு தெரியாது. நேற்று வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ரொம்ப நாளாச்சு புரோட்டா சாப்பிட்டு என்ன அப்படின்னு நினச்சிட்டு போகிறேன். வீட்டில் வந்து புரோட்டா வாங்கி வச்சுருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, நீங்கள் யாருக்கு உணவு தானம் பண்ணிக்கொண்டே வருகிறீர்களோ, நீங்கள் நினைத்த உணவு வந்து என்ன சொன்னான்னா அவங்க எப்படி அதை வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும்லாம் தெரியாது, கரெக்டாக பண்ணி வைப்பாங்க. அதனால் நீங்கள் எந்த இதில் மைனஸாக இருக்கீங்களோ அது சார்ந்த நிகழ்வுகளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ திருமணம் நமக்கு நடக்கலை, திருமணம் நடக்கலை அப்படின்னா திருமணம் நடக்கலைன்னு என்ன செய்யணும்? திருமணம் திருமணமான திருமணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருமணம் நடக்கிற வீட்டுக்கு போங்க. நீங்கள் சொந்தக்காரர் தானே, போய் வந்து அந்த திருமண வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன வேலை பார்க்கணும், பரிமாறணும். முத நாள் சாயந்தரமே போயிடணும். அங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன சொன்னோன்னா, இப்போ எல்லோரும் வேலைக்காரர் போட்டான், வேலைக்காரர் போட்டாலும் என்ன சொன்னால் நமக்கு தெரிஞ்ச நாலு பேர் அங்கே வந்து உட்காந்து சாப்பிடுவான்ல, என்ன வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களெல்லாம் சாப்பிட வைத்து விட்டு நாம் கடைசியாக உட்கார்ந்து சாப்பிடணும். பரிமாறுவதில் வந்து ஒரு பெரிய யோகம் இருக்கிறது. எல்லோரும் நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க, அந்த காலத்தில் பரிமாறி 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 யோகமாக வந்தவங்க இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா வந்து என்ன சொன்னால், நமக்கு எல்லோரும் சவரட்டும். ஒரு இலையில் வந்து இங்கே சாப்பிட்டுட்ருக்கோம், அந்த இலையில் இருக்கிறவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பொருள் கேட்குறான், எவனுக்கும் காது கேட்க மாட்டேங்கி, டக்குன்னு கூப்பிடணும், வாங்க இந்த இலையில சாம்பார் இல்லை கேட்டுட்ருக்கார் வாங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா உங்களை வையவா வரான், இல்லை சார் வந்துடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவான். அப்போ தனக்கு வந்து என்று சொன்னால் என்ன சொன்னான், தனக்கு வந்து என்று சொன்னாலும் தனக்கு இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய எதிரிக்கு எதிரே இருக்கிறவனுக்கு ஒரு நம்ம நன்மை செய்ய, அவன் சில வாய் கூச்சமாக இருப்பான். சில பேர் சாப்பா அடுத்த வீட்டில் போய் சாப்பிடும்போது வாய் கூச்சமாக இருக்கும், கேட்குறதுக்கு வந்து வெக்கப்படுவான். அப்போ என்ன செய்யணும், நம்ம தைரியமாக, நைனா நமக்கு கேட்கல இல்லை, நமக்கு கேட்டால் தானே வெக்கம் அப்படிங்கிறது நம்மளை வந்து பீடிக்கும். அடுத்தவனுக்கு அந்த இந்த இலையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு சாப்பாடு இல்லை கொண்டாந்து வைங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு பல மடங்கு யோகத்தை கொடுக்கும். இதை நம்மளாம் விட்டுட்டோம், நம்ம விட்டுட்டோம். அப்போ எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, திருமணம் சார்ந்த வீடுகளில் திருமணம் நடக்காத பெண்ணும் ஆணும் திருமணத்திற்கு முத நாளே போயிருங்க. அவங்க சொந்தக்காரங்க தானே மெருங்க பத்திரம் குடிப்பாங்க. போய் அங்கே தங்கி அன்று இரவு வந்து என்ன சொன்ன அந்த உணவு பரிமாறுகின்ற இடத்தையும் அந்த கல்யாணம் பண்ண முத நாளே வந்து என்ன சொன்ன மறுவீடு கூட்டு வந்து மறு இது அவங்க வீட்டிலேருந்து பெண்ணை அழைச்சிட்டு வருவாங்க. இப்போ ஒரு பாட்டு போடுவான் தெரியுமா, மணமகளே மருமகளே வாவான்னு. இந்த நாதத்தை வந்து என்ன சொல்கிறான்னா ரசித்து கேளுங்கள், ரசித்து கேட்கணும். அதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்கு.
ஏன்னா நம்ம காலத்தால் என்ன செய்கிறோம்னா, போகிறோம், அஞ்சு நிமிஷத்தில் போகிறோம், கொட்டுறோம், தின்னுட்டு வந்துடுறோம். இது வந்து பெரிய தவறு. கோயிலுக்கு போகிறோம், எவ்வளோ நேரம் இருக்கும்? திருப்பதி கோயிலில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறு பேர் செத்து போயிட்டான். எதுக்கு? கூட்டமான இடத்துல போய் நஞ்சு நொந்தாயி நூடுல்ஸ் ஆகி, உன் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலை போய் நீ கும்பிடவே மாட்டே. அது யாருக்காக கட்டி வச்சது? உங்கள் ஊரில் இருக்கிற கோவிலுக்கு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நாள் போகணும். அவருடைய அனுகிரகம் உள்ளூரில் இருக்கிற தெய்வத்தை வந்து நாம் மதித்தால்தான் வெளியூரில் இருக்கின்ற தெய்வம் வந்து நம்மளை வரவேற்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் ஊரில் என்ன பிரபலமான கோயில் இருக்கோ அந்த கோவிலுக்கு என்ன சொன்னான்னா, ஒன்றுமே இல்லையா, நீ உள்ளனாலும் போக வேண்டாம், வாசல்லனாலும் போய் வந்து என்ன சொன்னா, ஐயா நான் இங்கே தான் இருக்கேன், உங்களை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. வாசலில் நின்றுனாலும் நீங்கள் வந்து அங்கே போய் கும்பிட்டுவாங்க. ஏன்னு தெரியுமா? எல்லா கோவில்களும் என்ன சொல்கிறான்னா வந்து எதற்காக கட்டப்பட்டது என்பதை தெரியாமலே நீங்கள் அலைஞ்சிட்ருக்கீங்க. அதனால் உள்ளூரில் இருக்கிற கோயிலை கண்டிப்பாக பெருமாள் கோயிலை கும்பிடுங்க, முருகன் கோயில் இருக்கா கும்பிடுங்க, விநாயகர் கோயில் இருக்கா கும்பிடுங்க. கும்பிட்டீங்கன்னா என்ன சொன்னால், வெளியூரில் போகும்போது வெளியூரில் போய் வந்து நீங்கள் கும்பிடும்போது இந்த மாதிரி இடர்பாடுகள் மைனஸ்கள் வராது. அதே சமயத்தில் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த திருமணத்திற்கு உதவி பண்ணணும். தம்பதி சகிதமாக இருக்கின்ற தெய்வங்களுக்கு என்ன சொல்லணும், மாலை பூ மாலை வெள்ளியும் செவ்வாயும் வாங்கி போடணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே வெள்ளி பொருள் வெள்ளி பொருள் வந்து திருமணமாகாத நபர்கள் திருமணத்தோடைய திருமண தம்பதிகளுக்கு நீங்கள் என்ன செய்யலான்னா வந்து தானம் பண்ணணும். தானம் பண்ணால் என்ன சொல்லணும், இந்த சங்கு இருக்கு இல்லையா, பால் பால் ஊற்றுற சங்கு, அது வெள்ளியில் எவ்வளோ இருக்கும் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லணும், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அவர்கள் வந்து ஒரு நம்ம என்ன செய்யணும், கல்யாணம் முடிச்சிருக்கீங்க, உங்கள் குழந்தை பிறக்க போகுது, பிறக்கும், அதுக்கு இந்த வெள்ளிச்சங்கில் வந்து என்ன செய்யணும், பால் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமிக்கையை கொடுக்கும்போது நமக்கு அதெல்லாம் நடந்துடும். அப்போ நாம் எதை ஒன்றை வந்து என்ன சொன்னோன்னா விதையாக ஊனுகிறோமோ அது நமக்கு வந்து என்ன சொன்னால் பெரிய ப மரமாக முளைத்து அப்படியே நமக்கு நிறையா கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருமணம் நடப்பதை தொடர்ந்து பார்க்கணும், தாலி கட்டுவதை பார்க்கணும், மறுவீட்டு அழைப்பை பார்க்கணும். அந்த திருமண தம்பதிகள் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கல்யாணம் முடித்து போய் வந்து முத முதல்ல சாப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் போய் வந்து என்ன சொன்னால் நம்ம அங்கே தூரத்தில் நின்று அவர்கள் சாப்பிடுவதை பார்த்தாலே நமக்கு அதே யோகம் வந்து என்ன சொன்னால், எந்த நாளில் பார்க்கிறீர்களோ, எத்தனை திருமணங்களில் ப திருமணங்களை பார்க்கிறீர்களோ, அத் அந்த எந்த மாதத்திலிருந்து பார்க்கிறீர்களோ, இந்த ஜனவரியில் ஒரு திருமணத்தை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதிலிருந்து எத்தனை திருமணத்தை சீக்கிரமாக பார்த்து அந்த மாலை மாற்றுவது, தாலி கட்டுவது, அது சார்ந்த இத்தியாதிகள் எல்லாம் பார்த்து அங்கே போய் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு உழவார பணி பண்ணிவிட்டு எவன் ஒருவன் வந்தானே அடுத்த ஜனவரியில் உங்களுக்கு வந்து மாலை ஏறிடும், தாலி கட்டிடும்.
இது சேலஞ்ச். சேலஞ்ச் என்ன சொன்னால் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். யாருக்குமே எனக்கு வந்து என்ன லீவு கிடைக்காது, அது கிடைக்காது, தோசை கிடைக்காது, இட்லி கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா திருமணம் என்று சொல்லக்கூடிய பந்தம் சுகமானது, அதில் பிறக்கின்ற குழந்தை சுகமானது, அத்தனை வந்து சொர்க்கம் அங்கே இருக்கிறது. நாம் எல்லாரும் என்ன சொன்ன காலத்தால் நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கோம். ஒரு குடும்பத்தில் சண்டை இருக்குன்னு வைங்களேன், பொழுதன்னைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை சண்டை இருக்குது. உங்கள் ஊரில் வந்து என்ன கோவில் இருக்கிறதோ, உங்கள் ஊரில் வந்து என்ன கோயில் இருக்கிறதோ, ஆண் பெண்ணு சேர்ந்த தெய்வமுடைய கோயில், சரி இல்லை பக்கத்தில் இருக்குது, எங்கள் ஊரில் இல்லையா பக்கத்தில் இருக்குது அப்படின்னா, ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கிற தெய்வத்துக்குண்ட தெய்வத்து தெய்வத்துடைய படத்தை நீங்கள் வந்து என்ன செய்யணும், உங்கள் வீட்டு ஹாலில், சென்டர் ஹாலில் நல்லா வந்து அழகாக ஆணி அடித்து மாட்டிடுங்க. வெள்ளி செவ்வாய்க்கு என்ன செய்யுங்க, நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா மல்லிகைப்பூ சரம் மட்டும் வாங்கி போட்டே வாங்க. அங்கே புருஷன் பொண்டாட்டி என்ன சொன்னான்னா வந்து புருஷன் பொண்டாட்டி ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் வந்து அடங்கி போயிடுவாங்க. எப்படின்னா இருவர் சேர்ந்து இருப்பதை பார்க்க பார்க்க அந்த இருவருக்கும் என்ன சொன்னான்னா சரம், அந்த மல்லிகைப்பூ சரம் போட போட அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வெள்ளி செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னா அதில் ஒரு ஆரம் போட்டு வந்து என்ன சொன்னால் ஒரு பத்தி காட்டுவது, அந்த தெய்வத்திற்கு வந்து சந்தனம் குங்குமம் வைப்பது. சந்தனம் குங்குமம் வைப்பது என்ன, ஆணும் பெண்ணும் சேர்க்கை தான். சந்தனம் என்பது யார்? ராகு. குங்குமம் என்பது கேது. இதெல்லாம் என்ன சொல்லணும், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து எல்லாம் தயார்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக என்ன சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமண பந்தத்தை வந்து சீக்கிரம் காண வேண்டும் என்று சொன்னால் திருமணம் நடக்கின்ற வீட்டிற்கு அடிக்கடி போய் அங்கே நம்மளால் உதவி முடிஞ்ச உதவி ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே நடக்கின்ற சகல வைபவங்களையும் வந்து நம்ம காதுக்குள்ளே உணர்வு பூர்வமாக ஏற்றிக்கிடணும். ஏற்றிக்கிட்டு என்ன சொன்னோன்னா வெள்ளி பொருள் தானம் பண்ணணும். உங்களுடைய தகுதிக்கு தக்கன ஒரு வெள்ளி பொருள் தானம் பண்ணணும். யாரும் கேட்க போகிறதெல்லாம் கிடையாது. பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் திருமண பந்தம் பத்தில் வந்து எனக்கு அந்த தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, அதில் தோஷம் இருக்குது, இல்லை அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இது ஒரு இலகுவான வழி. கண்டிப்பாக நிறையா திருமணங்களை போய் அட்டன் பண்ணுங்க. வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்கள் வீட்டில் செல்லில் வந்து என்ன சொல்கிறான்னா திருமணமாகாத கன்னிப்பெண்களும் திருமணமாகாத ஆண்களும் மணமகளே மருமகளே வா வா உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா என்று சொல்லக்கூடிய பாட்டை அடிக்கடி கேளுங்கள். கண்டிப்பாக வந்து மணமகள் வீட்டுக்கு வந்து விடுவாள், உறுதியாக வந்து விடுவாள். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியமான சூத்திரங்கள். பயன்பெறுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.